வணக்கம். என் குருநாதர் எழுச்சி சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதாக வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தாமரை இதயம் இல்லை, இதயத்தை தாமரைக்கு ஒப்பிடுவாங்க இல்லையா? என் தாமரை உன் தாமரை போன்ற இதயத்தில் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதே போலதான் இதய கமலம். கமலம்னா தாமரை. இதய கமலம் அப்படிங்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்துச்சு. அந்த படம் வந்து அறுபது வருஷம் ஆயிடுச்சு. எண்பதுகளில் இதே போல ஒரு இதய கமலம் வந்துச்சு. ஆனால் அந்த கமலத்துக்கு இதய கமலம்னு பேர் கிடையாது, இதய தாமரை அப்படின்னு பேர். கார்த்திக்கும் ரேவதியும் நடித்த அந்த படம். அதை விட்டுருவோம். இதய கமலம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ஒரு ரீமேக் மூவி, ஒரு பெங்காலி படம்னு நினைக்கிறேன், ஹிந்தியா பெங்காலியான்னு தெரில. ஒரு அட்டகாசமான ஒரு படம். நமக்கு ஒரு குழப்பம், என்னடா நடக்குது அப்படிங்கிற ஒரு தவிப்பை கொடுக்குற ஒரு படம். ஃபர்ஸ்ட் சீன்லேயே கே ஆர் விஜயா இறந்துருவாங்க. அதற்கு பிறகு கே ஆர் விஜயா வருவாங்க. இந்த கே ஆர் விஜயா என்னுடைய மனைவி இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நான் தான் உங்கள் மனைவி அப்படின்னு வாதாடுவாங்க. இது கோர்ட்டு வரைக்கும் போகும். இந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு, விசாரணை, சம்பவங்கள், ஆதாரங்கள் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போக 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 நடந்த வாழ்க்கை உண்மையை ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கே ஆர் விஜயா சொல்ல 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 அவருக்கு ஒரு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆகிடும் கதையின் நாயகன் ரவிச்சந்திரனுக்கு. இந்த படம் இப்படியே இருக்கிற சமயத்தில் கிளைமாக்ஸில் தான் ரெண்டு கே ஆர் விஜயாங்கிறதும் ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சிங்கிறதும் நமக்கு தெரிய வரும். ரொம்ப அட்டகாசமான ஒரு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டை, ஒரு லவ் கலந்த ஒரு சப்ஜெக்டை ஒரு த்ரில்லர் சப்ஜெக்டாக இந்த படம் மாற்றுச்சு, அந்த ஃப்ளேவரையே மாற்றுச்சு அப்படின்னு சொல்லணும். கே வி மகாதேவன் அவர்களுடைய இசை ரொம்ப பலம். ஸ்ரீராம் அவர்களுடைய டைரக்ஷனில் எல்வி பிரசாத் இந்த படத்தை தயாரிச்சிருப்பார். பிரசாத் லேப்லாம் இருக்குல்ல, மகா மேதை, மகா அதிபர், அந்த பிரபல திரைப்பட அதிபர். அந்த யார் அப்படி எல்வி பிரசாத் யாருன்னாக்க டக்குன்னு சொன்னால் உங்களுக்கு புரியணும்னா ராஜபார்வை தாத்தா இருக்கார்ல, அவர் தான் எல்வி பிரசாத். அப்பேற்பட்ட கலைஞரை நடிக்க வைத்த பெருமை அப்படிங்கிறது கமல் சாருக்கு தான் அந்த பெருமை எல்லாமே. இந்த இதய கமலம் அப்படிங்கிற திரைப்படத்தில் ரவிச்சந்திரன் கே ஆர் விஜயா தான் லீட் ரோலு. பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. கே ஆர் விஜயாவுடைய நடிப்பு திறமைக்கு இந்த படம் ஒன்னே ஒன்று போதும். அவ்வளவு மிகச்சிறந்த நடிப்பை கே ஆர் விஜயா கொடுத்துருப்பாங்க. கதறி அழுவாங்க. இந்த படத்துல எல்லா பாடல்களையுமே கே வி மகாதேவன் அவர்கள் ஹிட்டாக்கி கொடுத்தாரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜேனரில் இந்த பாட்டு இருக்கும். உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாம நானும் நானல்ல, நீ இல்லாம நானும் நான். அழுதுரும் இந்த பாட்டை கேட்கும்போது. அதே போல் இன்னொரு பாட்டு இருக்கு, எல் விஜயலட்சுமி வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அப்புறம் நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன் போ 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 அப்படின்னு ஒரு டூயட் சாங். மலர்கள் நனைந்தன பனியாலே அப்படிங்கிற ஒரு பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு ஒன்று அட்டகாசமான பாட்டு, ரெண்டு பேருக்கும் ஸ்ரீ இவங்க ஒரே வாய்ஸ் தான் இருக்கும், ரொம்ப அட்டகாசமான பாட்டு. என்னதான் ரகசியமோ இதயத்திலே அதை அப்படின்னு வரும்ல அந்த பாட்டு வந்து படத்தில் எல்லா பாடல்களுமே ரொம்ப பிரமாதமான ஹிட்டு. படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அன்னைக்கு இருக்கிற குடும்பஸ்தர்களுக்கும் அன்னைக்கு இருக்கிற டீன் ஏஜ் அந்த வாலிபர்களுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த இதயக்கமலம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. அறுபத்தஞ்சாவது வருஷத்துல நான் பிறக்கவே இல்லை, எழுபத்தி அறுபத்தி எட்டில் தான் நான் பிறந்தேன். எழுபத்தி எட்டு அதுக்கப்புறம் எழுபத்தி ஒம்பது அந்த மாதிரி சமயத்தில் வந்து பொன்மலைப்பட்டி சரவணா தேட்டரில் இந்த படம், டூரிங் தேட்டரில் இந்த படத்தை நான் பார்த்தேன். மூணு நாலு தடவை நான் இந்த படத்தை நான் ஆறாவது ஏழாவது படிக்கும் போதுலேருந்தே நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சண்முகா தேட்டரில் வந்தப்போ பார்த்தேன். அப்புறம் அரியமங்கலம் ராஜா தேட்டரில் இந்த படம் வந்தப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் புத்தம் புதிய காப்பின்னு அலங்கார் தேட்டரில் இந்த படம் வந்தப்போ பார்த்தேன். அப்புறம் காரைக்குடியில் இருக்கும்போது புதுவயல் அப்படின்னு ஒரு ஊர், கண்டனூர், கோட்டையூர், கண்டனூர், புதுவயல். அந்த புதுவயலில் இந்த இதயக்கமலம் ஓடினப்ப நைட் ஷோ நாலு தடவை போய் பார்த்தேன். அப்படிப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படம் தான் இதயக்கமலம். அந்த இதயக்கமலம் உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படிங்கிற படத்தினுடைய வரியை போலவே, பாடலுடைய வரியை போலவே இந்த படத்தை காணாத கண்ணும் கண்ணல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலர் படம் தான் இதய கமலம். நம் இதயத்தில் ஒரு கமலம் போல் வீற்றிருக்கக்கூடிய படம் தான் இதய கமலம். அந்த படம் வந்து அறுபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த படம் இன்னைக்கு பார்த்த மாதிரி மனசுல பச்சைக்குன்னு ஒட்டியிருக்கு, அந்த கமலத்தினுடைய வாசனையை போலவே. வணக்கம்.